வணக்கம் குழந்தைகளே, இன்று உங்களுக்கு ஒரு அழகான கதையை சொல்லப் போகிறோம். கதையின் பெயர் தற்பெருமை கொண்ட பலூன். ஒரு ஊரில் ஒரு பலூன் வியாபாரி இருந்தார். அவர் தினமும் விதவிதமான பலூன்களை ஊதி அதை கிராமத்தில் கொண்டு விற்று வருவார். அதுவே அவரது தொழில். இந்த வியாபாரிக்கு ஒரு வித்தியாசமான சக்தி உண்டு. பலூன்கள் பேசுவது அவருக்கு கேட்கும். ஒரு நாள் அவர் வீட்டில் பலூன்களை ஊதி வண்டியில் கட்டிக்கொண்டிருந்தார். திடீரென்று ஒரு பலூன் அவரிடம் பேசத் தொடங்கியது. அந்த பலூன் சொன்னது, வியாபாரி ஐயா, நான் மற்ற பலூன்களை விட மிக அழகாக இருக்க வேண்டும். தயவு செய்து இன்னும் காற்றை நிரப்புங்கள். வியாபாரி பதில் அளித்தார், இதற்கு மேல் உன்னை ஊதினால் நீ வெடித்து விடுவாய், எனவே முடியாது. ஆனால் பலூன் மீண்டும் பணிவுடன் கேட்டது, தயவு செய்து கொஞ்சம் அதிகமாக காற்றை நிரப்புங்கள். இறுதியில் வியாபாரி சம்மதித்து காற்றை நிரப்பினார். அந்த பலூன் எல்லா பலூன்களிலும் பெரியதாகவும் அழகாகவும் மாறியது. மற்ற பலூன்களை கிண்டலடித்தது. உங்களை விட நான் தான் சிறந்தவன், எல்லா குழந்தைகளும் என்னையே வாங்குவார்கள் என்று பெருமையாகச் சொன்னது. வியாபாரி எல்லா பலூன்களையும் வண்டியில் கட்டிக்கொண்டு கிராம சந்தைக்கு வந்தார். பலூன், பலூன், அழகான பலூன்கள் உள்ளன என்று கூவினார். குழந்தைகள் அனைவரும் ஓடி வந்தார்கள். அந்த பெரிய பலூனை பார்த்த குழந்தைகள் அனைவரும், அந்த பலூனே எங்களுக்கு வேண்டும் என்று கேட்டனர். ஒரு சிறுவன் அந்த பெரிய பலூனை வாங்கிக் கொண்டான். சிறுவன் அந்த பலூனை வைத்து விளையாடிக் கொண்டிருந்தான். திடீரென்று அது ஒரு சிறிய மரக்கிளையில் மாட்டி பம் என்று வெடித்துவிட்டது. அதை பார்த்த வியாபாரி மனதுக்குள் சிரித்தார். சிறிது நேரத்திற்கு முன்பு வரை தற்பெருமையுடன் பேசிய பலூன் ஒரு கிளையில் பட்டு வெடித்துவிட்டதே என்று நினைத்தார். குழந்தைகளே, இந்த கதையில் வரும் பலூனைப் போல அதிக தற்பெருமை கொள்ளக்கூடாது. எப்போதும் பணிவுடன் இருப்பது நல்லது. கதை பிடித்திருந்தால் லைக், ஷேர் செய்யுங்கள். மேலும் இதுபோன்ற கதைகளுக்காக சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்காதீர்கள்.